Friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் ஐம்பொன்னில் வரக்கூடிய டாலர் செயின் எல்லாமே பார்க்கலாங்க. அதுவும் 13 இன்ச்லேயும் இருக்குது, 24 இன்ச்லேயும் இருக்குது. சிங்கிள் ஹுக் டாலர் செயினும் நிறைய வந்திருக்குங்க. வீடியோவில் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவோட கிவ்அவே கிஃப்ட் எதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம இந்த கம்பல் தான் இன்றைக்கி நம்ம கிவ்அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோங்க. இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நம்மளோட குறிஞ்சி ஜுவல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்களோட லைக் நம்பரை கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிவிடுங்க. அதுலேருந்து ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட்டை நம்ம கொடுத்துடலாம். இந்த ஜிம்கா பார்த்திங்கன்னா சேலுக்குமே இருக்குது. இது 199 வருங்க. 199 தான். நல்ல சூப்பரான ஒரு ஜிம்கா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய செட்டு பார்த்திங்கன்னா இந்த டாலர் செயின் தான். சிங்கிள் ஹூக் டாலர் செயின். செயினோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த்து வந்துடும். இதோட ரேட்டு 750, 750ங்க. டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோமிங் டாலர், செயின் வந்து மைக்ரோவில் வந்துடும். 750 தான். நெக்ஸ்ட்டு சிங்கிள் ஹூக் டாலர்லேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஐம்பொன் டாலர் போட்டிருக்கு. ஐம்பொனில் மேங்கோ ஷேப்பில் இருக்கக்கூடிய மல்டி கலர் ஸ்டோன் வச்ச டாலர் போட்டு எஸ் பேட்டர்னில் 24 இன்ச்சஸ் செயின். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 599. யாருக்கு பிடிச்சிருக்கோ அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிங்கிள் லுக் டாலர் செயின்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் உருவம் கொடுத்து நல்ல ஒரு குவாலிட்டியான பெண்டன்ட் போட்டிருக்குங்க. இது வந்து பெண்டன்ட்டும் மைக்ரோ, செயினும் மைக்ரோவில் வந்துடும் உங்களுக்கு. செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் லென்த்து உள்ள செயின் வந்துடும். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுவும் உங்களுக்கு 599. நெக்ஸ்ட் ஒரு டாலர் செயின் பார்க்கலாம். நல்ல மயில் பேட்டர்னில் இருக்கக்கூடிய டாலர். இதில் வந்து டாலரும் உங்களுக்கு ஃபோமிங்கில் வந்துடும், செயினும் உங்களுக்கு ஃபோமிங் செயின். செயின் நல்ல பட்டை டைப் செயின் போட்டு 18 இன்ச்சு செயினுங்க. இது 18 இன்ச்சு செயின் போட்டது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 799, 799. இது யாருக்கு பிடிச்சிருக்கோ அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 799. நெக்ஸ்ட் ஒன்று பாருங்கள். இதுவும் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய டாலர் வச்சது, சிங்கிள் லுக் டாலர், ஐம்பொன் டாலர். டாலர் வந்து செமி க்ளோஸில் வந்துடும். செயின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வளையம் டைப்பில் பட்டை செயின் போட்டது. செயினோட லென்த் உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் உள்ள செயின் போட்டு இந்த சிங்கிள் லுக் டாலர் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 650. இது பிடிச்சிருக்கோங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 650.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஓம் டாலர் செயின். நிறைய பேர் இந்த செயின் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. திரும்ப அது ரீஸ்டாக் பண்ணியாச்சுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி ஐம்பொன். நல்ல பின்னாடி வந்து ஃபுல் க்ளோஸில் வந்துடும். செயினோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த்து. இந்த மாதிரி திக்கு செயின் போட்டது ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ரேட்டு உங்களுக்கு 750, 750ங்க. யாருக்கு பிடிச்சிருக்கோ அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 750. நெக்ஸ்ட் இந்த லக்ஷ்மி அம்மன் டாலர் பாருங்கள். ஒரு சின்ன சைஸ், மீடியம் சைஸ் டாலர், ரொம்ப பெருசும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி லக்ஷ்மி அம்மன் டாலர் கொடுத்து இந்த மாதிரி எஸ் பேட்டர்ன் செயினில் வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் உள்ள செயின் வந்திருக்கு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 699, 699. இது யாருக்கு பிடிச்சிருக்கோ அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 699. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பர் குவாலிட்டியான ஐம்பொன் டாலருங்க. அதிலே லோட்டஸ் பேட்டர்ன் இந்த மாதிரி கீழே ஹேங்கிங்கோடு வந்துடுது. பேக் பார்த்திங்கன்னா ஃபுல் க்ளோஸ்டு, ப்ரீமியம் குவாலிட்டி. இதில் ஸ்டோன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு, இதில் ஸ்டோன் நம்பர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 118 ஸ்டோன் கிட்டே இருக்குது. இந்த மாதிரி மெரூனும் ஒயிட்டும் ஸ்டோன் வந்தது. ஹேங்கிங்கோடு உள்ள செயின், 24 இன்ச்சஸ் செயின். ரொம்ப அழகான ஒரு செட்டுங்க. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 950 மட்டும்தான். இந்த செயின் யாருக்கு பிடிச்சிருக்கோ அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 950. நெக்ஸ்ட் இந்த செட்டு பாருங்கள். போன தடவை இது வந்து கொஞ்சம் சின்ன டாலராக இருக்கும். அதே மாதிரி ஸ்டோன் வந்து உங்களுக்கு 150 ஸ்டோன் கிட்டே இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 180 ஸ்டோன் கிட்டே வரும். பேக் பார்த்திங்கன்னா ஃபுல் க்ளோஸ்டு 24 இன்ச்சஸில் நல்ல ஒரு பட்டை டைப் செயின் போட்டிருக்கு பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி 24 இன்ச்சில் பட்டை டைப் செயின் போட்டிருந்தாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பட்டை டைப் செயினில் 13 இன்ச் செயின் போட்டது. இதை நீங்கள் எப்படி வேணாலும் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1250, 1250. நல்ல சூப்பரான ஒரு குவாலிட்டி. இது போன தடவை நிறைய பேர் இந்த ஜால்ரா இல்லாமல் இந்த மாதிரி டைப் கேட்டிருந்தீங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா உங்களுக்கு பெரிய டாலர்லேயே வந்திருக்கு. 1250. யாருக்கு பிடிச்சிருக்கோ அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பேக் பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் க்ளோஸில் வரும்.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஏடி ஸ்டோன் வச்ச டாலர், கஜலட்சுமி அம்மன் டாலர். இந்த டாலரோட ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. உங்களுக்கு மல்டியில் இருக்குது இது. பேக் சைட் பாருங்கள், ஃபுல் க்ளோஸில் இருக்கும். இதில் ஸ்டோன் ஒன்று கூட உங்களுக்கு கொட்டாது. அதே மாதிரி நல்லா கீழே ஹேங்கிங்கோடு வந்துடுது. அதுவும் இந்த செயின் பாருங்கள், நல்ல குவாலிட்டியான பட்டை செயின் போட்டிருக்கு. உங்களுக்கு வளையம் செயின் இல்லாமல் நல்ல இந்த மாதிரி பட்டை செயின் போட்டது. இதோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13 இன்ச்சஸ் லென்த்து, 10 பிடி செயின். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான உங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி ஸ்டோனு. இதோட ரேட்டு உங்களுக்கு 1350, 1350ங்க. இது யாருக்கு பிடிச்சிருக்கோ அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 10 பிடி செயின், செயினோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 பிடி செயின், 13 இன்ச்சஸ் பட்டை டைப் செயின் போட்டது. ரொம்ப அழகாக இருக்கும் நீங்கள் போடும்போது, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.
இந்த வீடியோவோட கிவ் வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். இதுலேருந்து ஒருத்தவங்களை நம்ம ரேண்டமாக செலக்ட் பண்ணிக்கலாம். Shruti 18 likes, so so lovely collection. Shruti, congratulation.